உட்காந்தா பார்த்தேன், காலையில் மணி 10 மணி உட்காந்து உட்காந்து பார்த்தேன் மணி 12 ஆச்சு. 2 மணி நேரம்.
ஆ
பசி எடுத்துச்சு, சோத்துக்கு வழி இல்லை.
சரி. ம்
அப்படியே திரும்பி சன்னல் வழியாக பார்த்தேன்.
ம்
வெளியே திண்ணையில் உட்காந்து பார்த்தா என் வீட்டு சமையல் கட்டு, அங்கே தான் சிங்கு தொட்டி, என் பொண்டாட்டி பாத்திரம் விளக்கிட்டு இருந்தா.
ஆ
ஆமாம், கல்யாணம் பண்ணி வரும்போது Aishwarya மாதிரி இருந்துச்சு, சிக்குன்னு அழகா.
ஆ ஆ சரி.
அந்த அக்கா சீரியல் பார்க்கும். காலையில் மத்தியானம் 12 மணிக்கு ஆரம்பிச்சுன்னா நைட் 9 மணி வரைக்கும் பார்க்கும். ஆனால் பார்த்தாலும் பரவாயில்ல, சும்மா பார்க்காது.
ஆ
1/4 கிலோ மிச்சரு, அரை கிலோ காராச்சேவு, கச்சாயம் ஒரு நாள். இப்படி ஒரு பொம்பளை ஏறினா ஒரு ட்ரெயினே தாங்க மாட்டேங்குது. இந்த வீடு எப்படி நடுவர்களே தாங்க?
எப்படி தாங்க?
அந்த காலத்தில் பழைய படத்தில் செவாலியர் சிவாஜி கணேசன் ஒரு படம், அற்புதமான படங்க, வசந்த மாளிகை. அந்த படத்தில் என்னுடைய ரசிகை இருக்காங்களா? இருக்காங்கன்னு நினைக்கிறேன்.
இருக்காங்க இருக்காங்க, ரசிகர்லாம் இருக்காங்க.
சேலத்துலேருந்து எனக்கு ஒரு ரசிகை வந்திருக்காங்க, அதனால தான் கேட்டேன்.
ஆ
உள்ளூர் செய்திகள் உங்கள் விரல் நுனியில். படிக்க பார்க்க பரவசப்படுத்துகிறது King 24x7 app. Download King 24x7.
நான் நிறையா பேசணும், ஏன்னா இந்த பகுதிக்கு இப்போ தான் முதல் முறையாக வரேன்.
ம் சரி.
நிறையா பேசணும்னு ரொம்ப ஆசையாக வந்தேன். ஆனால் என்னாலேயே முடியல.
ஏன்?
என் அன்பு சகோதரி Yogadharshini பேசுனதுக்கப்புறம் நானும் அந்த அம்மா சொல்கிறதுக்கு ஏதாவது எதிர்த்து பேசலாமான்ட்டு பேப்பரும் பேனா வச்சுட்டு இருந்தேன்.
ஆ
உண்மையிலே ஒரு வார்த்தை கூட என்னால் எதிர்த்து பேச முடியலைங்க.
ஆ ஆ
அந்த அவங்க பேசுனது எல்லாருமே 100% உண்மை. நல்லா கைதட்டல் கொடுங்க.
அருமை அருமை.
அருமையாக உண்மையில் ரொம்ப நல்லா பேசுனாங்க.
எதுவாக இருந்தாலும் நியாயமாக பேசணுமா இல்லையா?
ஆமாம், ரொம்ப நியாயமாகவும் ரொம்ப நேர்மையாகவும் பேசுனாங்க.
ஆ ஆ
நான் கேட்டேன், என்ன சார் எனக்கு ஒன்றுமே பாயிண்ட் இல்லையே அப்படின்னு சொல்லி நான் ரொம்ப வருத்தப்பட்டேன். உண்மையிலேயே நாங்கள் ஆண்கள் வந்து எங்கள் தோல்வியை நாங்கள் ஒத்துக்கிறோம், சத்தியமாக ஒத்துக்கிறோம். மறுபடியும் இன்னொரு முறை வேறு தலைப்பில் நீங்கள் என்னை பேச கூப்பிட்டீங்கன்னா நான் கண்டிப்பாக வந்து இந்த மேடையில் பேசுகிறேன் என்று சொல்லி நடுவர் அவர்களே, வாய்ப்பளித்த நல்ல உள்ளங்களுக்கு நன்றி பாராட்டி விடைபெற்று அமர்கிறேன்.
ம்
நன்றி, வணக்கம்.
வாங்க அடுத்த பேச்சில் வாங்கப்பா.
அப்படின்னு சொன்னேன்னா என்னை விட மானங்கட்ட நாய் இந்த உலகத்தில் வேற எவனுமே இல்லை.
பா, ஆனால் உண்மையாகவே நீங்கள் வந்து ரொம்ப கோவத்தில் மானங்கட்ட நாய் வரைக்கும் போயிட்டீங்க.
பரவாயில்ல, அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை. என்ன நடுவர்களே என்ன பேசுறீங்க?
ஆ
இந்த ஆம்பளைங்க பொழப்பு எப்படி இருக்குன்னு சொல்லட்டுமா?
ஆ
இன்னும் பெண்கள் பெண்கள் பெண்கள், இந்த ஆம்பளைங்க பொழப்பு எப்படி இருக்கு?
ஆ
தம்பி எழில ஒரு பாட்டோட சொல்லுவோமா? ஒரு தொட்டும் முதலில் வணங்குகின்றேன். அன்னை தமிழை சொன்னால் நல்ல கைதட்டல் கொடுக்கணும். ஏன்னா உலகத்தில் எந்த மொழிக்கும் இல்லாத சிறப்பு நம்முடைய தாய்மொழி தமிழ் மொழிக்கு இருக்கிறது. வேற எந்த மொழி பேசுபவர்கள் தன்னுடைய பெயரோடு தன்னுடைய மொழியின் பெயரை சேர்த்த முடியாது. இப்போ ஒருத்தர் கன்னடம் பேசுறாருன்னு வச்சுக்கோங்க, அவர் வந்து தன்னுடைய பேர் கூட கன்னட ராஜ்குமார்னு சேர்த்த முடியாது, இல்லை ராஜ்குமார் கன்னடம்னு சேர்த்த முடியாது.
ம் ம்
ஒரு தெலுங்கு பேசுறவர் சுப்பாராவ், சுப்பாராவ் தெலுங்கு, இல்லை தெலுங்கு சுப்பாராவ்னு சேர்த்த முடியாது. ஒரு மலையாளம் பேசுறவர் மோகன்லால், அவர் பேருக்கு முன்னாடி மோகன்லால் மலையாளம் இல்லை மலையாள மோகன்லால்னு சேர்த்த முடியாதுங்க.
ஆ ஆ
ஆனால் உலகத்திலேயே தன்னுடைய பெயரோடு தன்னுடைய தாய்மொழியை தமிழரசன், தமிழழகன், தமிழ்ச்செல்வி என்று தாய்மொழியை பேரோடு வைக்கிற ஒரே மொழி நம்முடைய தமிழ் மொழி.
ஒன்றும் இல்லை, சும்மா தமிழ்னு பாரு ஒரு பேர் வச்சா போதும், தமிழ்.
உண்மைதான். அருமை.
அது ஆணையும் கூப்பிடலாம் பெண்ணையும் கூப்பிடலாம் இல்லைங்களா?
ஆமாம்,
அப்படிப்பட்ட அற்புதமான மொழி. அந்த மொழியை முதலிலே வணங்கி எனது அணியிலேயும் எதிரணியிலேயும் வாதிட வந்திருக்கிற அறிஞர் பெருமக்களுக்கும் அற்புதமான நடுவர்,
அருமை. ம்.
இன்றைக்கு தமிழகம் மட்டுமல்ல உலகத்திலே தமிழினம் எங்கெங்கு இருக்கிறதோ அத்தனை தமிழர்களுடைய இதய சிம்மாசனத்திலே நகைச்சுவையிட்டு அமர்ந்திருக்கிற போற்றுதலுக்கும் வணங்குதற்கும் உரிய நடுவர் பெருமான் அவர்களே, உங்களுக்கும் இசைக்கலைஞர்களுக்கும் அற்புதமான ஆடியோ. நேற்றெல்லாம் செம்ம ஆடியோ, இன்னைக்கெல்லாம் என்ன ஆடியோ, நேற்று பார்க்கணும் ஆடியோ.
ஆ ஆ ஆ
அதே மாதிரி இன்னைக்கு மத்தியானம் அடேங்கப்பா வேற லெவலு.
வேற லெவல், ஆ
அந்த அளவுக்கு இருந்தால் போதுமே நினைச்சிட்டு வந்தேன்.
ஆ
இங்கே வந்து வடிவேலனை பார்த்தது எனக்கு உசிரே வந்தது. அப்பாடி நாளைக்கு நிகழ்ச்சி நல்லபடியாக பண்ணலான்னு. அப்படி ஒரு அற்புதமான ஆடியோ அண்ணன் ஜீவா ஆடியோ அவர்களுக்கு ஒரு நல்ல கைதட்டல் கொடுங்க. இந்த மகா சிவராத்திரி நாளிலே ஒரு நள்ளிரவு நேரத்திலே நல்ல தமிழ் கேட்பதற்காக இங்கே கூடியிருக்கிற குழுமியிருக்கிற என் தமிழ் சொந்தங்களுக்கும் என் நண்பர்களுக்கும் தாய்மார்களுக்கும் பெரியோர்களுக்கும் விழா கமிட்டியார்களுக்கும் என்னுடைய நன்றியும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொண்டு, நடுவர் அவர்களே, ஒரு அற்புதமான தலைப்பு.
ஆ
குடும்பத்தினுடைய மகிழ்ச்சிக்கு பெரிதும் காரணமாக இருப்பது ஆண்களா பெண்களா தானே?
ஆ ஆமாம் ஆமாம்.
அதானே கேட்டிருக்கீங்க. இந்த Yogadharshini அம்மா வந்து என்ன பொய் பொய்யா புடுங்கிட்டு போயிருக்கு.
ஆ
அதுக்கு வேற இடையில தட்டி விடுங்கண்ணே, அக்கா கை தட்டுக்கா, அக்கா கை தட்டுக்கா, அக்கா கை தட்டு. யார் தட்டலன்னா ஒரு தட்டு வந்து பிச்சையாவது கேட்டிருக்கும் போல, அக்கா கை தட்டுக்கா, அக்கா கை தட்டுக்கான்னு. என்னங்க என்ன அநியாயமா இருக்கு? ஏங்க இன்னைக்கு ஆண்கள் இல்லாம இந்த உலகத்துல வேற எதுவுமே இல்லைங்க. ஒரு குடும்பம் நிலையாக நிம்மதியாக மகிழ்ச்சியாக இருக்கிறதுக்கு ஆண் தான் முக்கிய காரணம்.
ம்.
குடும்பம்னா சண்டை வரத்தாம செய்யும், குடும்பம் இருக்கத்தான் செய்யும்.
ஆமாம்.
குடும்பத்தில் எங்க பிரச்சனை இல்லாம இருக்கு? ஒண்ணும் இல்லைங்க. போன விநாயகர் சதுர்த்தி என் பொண்டாட்டி சொன்னா, மாமா பூசையெல்லாம் ரெடி பண்ணிட்டேன், பூஜையெல்லாம் ரெடி மாமா.
ஆ ம். சரி
சரிம்மா பூசையை போடுன்னு. இல்லைங்க, ஒரு விநாயகர் பாட்டு போடுங்க, நல்ல மங்களகரமாக இருக்கட்டும்னா.
சரி.
நான் யூடியூப்ல தொலாவினேன், கணபதி சாங்ஸ் அப்படின்னு போட்டு தொலாவினேன். மகா விநாயகனே வினை தீர்ப்பவனே. ஆஹா, அற்புதமான சீர்காழி கோவிந்தராஜன் பாட்டு தானே போடுவோண்டான்னு. சரிம்மா ரெடியான ரெடி போடுங்கண்ணா. போட்டுட்டேன் பாட்டை, டப்புன்னு தட்டினேன்.
ம்.
வந்துட்டார் சீர்காழி கோவிந்தராஜன். ரீமிக்ஸ்ன்னு போட்டிருந்து நான் பார்க்காம போட்டு விட்டேங்க. ஒரு விநாயகர் சதுர்த்தி கூட ஒரு மனுஷனுக்கு நிம்மதியில குடும்பத்தில். இவங்க வந்து ரொம்ப பெருசா பெண்கள் பெண்கள் ஒன்றும் இல்லைங்க,
ஓ, விநாயகர் சதுர்த்தி பாட்டு ரீமிக்ஸு.
ரீமிக்ஸ்ல விடுறாங்க. அது தெரியாம போட்டு விட்டேன். அதுக்கு கொழுக்கட்டையில் அடிச்சு 3 நாள் மண்டை நீங்கி போச்சு எனக்கு.
ஆ பா.
ஒன்றும் இல்லை, போன வாரம் எனக்கு என் மனைவிக்கு ஒரு சின்ன சண்டை வீட்டில்.
ஆ
நான் உங்களுக்கு தெரியும், நான் பயங்கர கோபக்காரன், பார்த்துருப்பீங்க.
ஆமாம் ஆமாம், தெரியுமே.
எனக்கு பயங்கரமாக கோபம் இருக்கு, கொஞ்சம் முன்கோபம் ஜாஸ்தி. என் மனைவிக்கு எனக்கு ஒரு சின்ன சண்டை, எனக்கு பயங்கர கோபம் வந்துருச்சு, ஆத்திரம். அப்படியே வேகமா எந்திரிச்சேன்.
ஆ
ஏய் இங்க பாருடி அப்படின்ட்டு வந்து வெளியே திண்ணையில் உட்காந்துக்கிட்டேன்.
அவ்வளோதான்.
ஆமா, நம்ம கோபம் அவ்வளோதான், அதுக்கு மேலே என்ன பண்றது?
ஆ ஆ
வந்து திண்ணையில் உட்காந்துட்டேன். ரெண்டு
ஆனால் நான் கோவக்கிறேங்க. ஏய் அங்கே ரெடி பண்ற எல்லா துணியும் இங்கே கொண்டு வந்து போடுறீ, நானே சோப் போட்டு ஊற வச்சு துவைச்சு காய வைக்கிறேன். அவ்வளோ கோவக்காரன்.
நீங்கள் என்னை விட பெரிய கோபக்காரன் இருக்கு. வந்து வெளியில் உட்காந்தா பார்த்தேன், காலையில் மணி 10 மணி. உட்காந்து உட்காந்து பார்த்தேன் மணி 12 ஆச்சு. 2 மணி நேரம்.
ஆ
பசி எடுத்துச்சு, சோத்துக்கு வழி இல்லை.
சரி. ம்
அப்படியே திரும்பி சன்னல் வழியாக பார்த்தேன்.
ம்
வெளியே திண்ணையில் உட்காந்து பார்த்தேன், என் வீட்டு சமையல் கட்டு, அங்கே தான் சிங்கு தொட்டி. என் பொண்டாட்டி பாத்திரம் விளக்கிட்டு இருந்தா.
ஆ சரி.
என் பொண்டாட்டி பாத்திரம் விளக்கிட்டு இருந்தா.
ஆஹா.
சரி, அவன் சிவாஜி கணேசன் அவளுக்கு ரொம்ப பிடிக்கும், சிவாஜி கணேசனா எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
ஆ ஆ
ஒரு சிவாஜி கணேசன் பாட்டை பாடி என் பொண்டாட்டி கரெக்ட் பண்ணலான்ட்டு.
ஆ இல்லை பொண்டாட்டியை தானே உலகத்திலே பொண்டாட்டியை கரெக்ட் பண்ண முதல் நீ தான்.
நம்ம உலகத்திலேயே கட்டின நான் தான் பார்த்துட்டு ஒரு சிவாஜி கணேசன் பாட்டு பாடினேன்.
ஆ ஆ என்ன பாட்டு?
என்ன பாட்டு தெரியுமா? நான் சொன்னா தெரியும் என்ன பாட்டு பாடின பாருங்க.
உன் குடும்பத்தில் நடந்தது எனக்கு என்னையா தெரியும்?
ஆமாம், என் பொண்டாட்டி ஒரு ரெண்டு மூஞ்ச வச்சுட்டு இருந்தா.
ஆ
ஒரு சிவாஜி கணேசன் பாட்டு பாடினேன். வீட்டுக்காரமா லைட்டாக சிரிச்சா.
ஆ
சிரிச்சிட்டு அவ சமாதானம் ஆயிட்டாங்கிறது அந்த பாட்டிலேயே பாத்திர விளக்கிட்டே எனக்கு ரிப்பீட் விட்டா பாருங்க.
அப்படியா?
ஆமா, எப்படி தெரியுமா? ராசாவே வருத்தமா ஆகாயம் சுருங்குமா ஏங்காதே அத உலகம் தாங்காதே அழுக்குமா சூரிய கருக்குமா.
ஆ ஏய்
அப்படி தண்ணி பிடிச்ச மேல தெளிச்சு
என்ன நடிப்பியா? இந்த மாதிரி நடிக்காத. போன மேடையில் நடந்துடும். இந்த மாதிரி நீ வேலைக்கு காமிச்சா ஒரு அக்கா 2 பாத்திரத்தை எடுத்து வந்துட்டு, தம்பி இதையும் வேலைக்கு கொடுத்துரு பாப்பான்னு.
அப்படி தண்ணியை தெளிச்சா ஆகாய பொண்டாட்டி சமாதானம் ஆயிட்டான்னு நினைச்சேங்க.
ஆ ஆ ஆ
அப்பதான் புதுசா பக்கத்து வீட்டுக்கு Aishwarya மாதிரி ஒரு அழகான பொண்ணு ஒருத்தி குடி வந்திருக்கான்.
ஆ
அவளுக்கு என் மேல என்ன கடுப்புன்னு தெரியல.
ஆ
அவ வந்து ஏன் அவ வீட்டு வாசப்படியில என் வீட்டை பார்த்தானே. சிவாஜி கணேசன் கே ரோஜாவை நடிச்ச படம், அற்புதமான படம்.
ம்
அந்த படத்தில் பார்த்தீங்கன்னா சிவாஜி கணேசன் அந்த படத்தோட ஆரம்பத்திலே தன்னுடைய மனைவியை பிரிஞ்சிருவார்.
ஓ
அந்த கிளைமேக்ஸுக்கு பக்கமாக ஒரு டெலிஃபோன் பேசிட்டு இருக்கும்போது அந்த அம்மாவுடைய குரல் கேட்கும், கிராஸ் ட்ராக்ல கேட்கும்.
ம்
அப்போ அந்த கணவன் மனைவி பாசம் அன்பு அது அப்படி பரிமாறிக்குவாங்க.
ஓ
அதை பார்த்து தாங்க நான்லாம் வாழ்க்கையில் நாசமாக போனேன். இப்போ எப்படி தெரியுமா பேசுவாங்க? சிவாஜி கணேசன் கே ஆர் விஜயா அந்த படத்தில் பேசுவாங்க. இப்போ சிவாஜி கணேசன் ஃபோனில் பேசுவார். யாரு? சுமதி, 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 நான் தான் ராஜசேகர் பேசுறேன். எங்க இருக்க சுமதி? சுமதி எப்படி இருக்க சுமதி? சுமதி நல்லா இருக்கியா? என் தாய் நல்லா இருக்கியா? ஐயோ என்னங்க என்னங்க உங்க சுமதி பேசுறேங்க. ஐயோ எங்க இருக்கீங்க என் தெய்வமே? சொல்லுங்க எங்க இருக்கீங்க? சுமதி, சுமதி ஞாபகம் இருக்கா? என் பர்த்டேக்கு ஒரு குழந்தை வீட்டுக்கு பார்சல் பண்ணேன். நான் உனக்கு தக்கத்திலான குங்கும சுமல் கொடுத்தேன். அப்ப என்ன கேட்டேன்? உன்னால குங்குமத்துக்கு அழகா குங்குமத்தால உனக்கு அழகான்னு கேட்டேன். அப்ப கோடி நட்சத்திரம் விழுந்து அப்படி ஒரு சிரிப்பு சிரிச்சியே.
சுமத்தி என்னக்கு அற்புதமான காட்சி இது. நல்லா இருந்தா கைதட்டல் கொடுக்குமே.
ஆ, நல்லா நல்லா கைத்தட்டு.
அற்புதமான காட்சி. சரி, அன்னைக்கு லேண்ட்லைன் காலம்.
ம்
சிவாஜி கணேசன் போன் பேசிட்டு மாச கடைசியில் தான் பில் கட்டுவார்.
ஆ
இன்னைக்கு செல்போனு. இன்னைக்கு காலம் மாறி போச்சா இல்லையா? இன்னைக்கு 50 ரூபாய்க்கு நம்மால் ரீசார்ஜ் பண்ணான்னா 38 ரூபா தான் ஆகுது, 32 ரூபா தான் ஆகுது, 18 ரூபா பிடிச்சிக்கிறான்.
ம்
இன்னைக்கு போய் சிவாஜி கணேசன் செல்போனில் பொண்டாட்டிட்டு அந்த மாதிரி பேச முடியுமா?
சொல்ல முடியுமா?
பேசினா என்ன ஆகும்?
என்ன ஆகும்?
இல்லை இப்படித்தான் ஆகும். சுமத்தி சுமத்தி, நான் தான் ராஜசேகர் பேசுறேன். எங்க இருக்கு சுமத்தி? சுமத்தி சுமதி டவர் கிடைக்கிறதா? சுமதி சுமதி டவர் கிடைக்கல சுமதி. 20 ரூபா 5 பைசா. என்னக்கு என்னக்கு உங்க சுமதி பேசுறேங்க. 30 ரூபா 20 பைசா. மல்லருக்கும் no balance in your cellphone, please recharge. இன்னைக்கு மனுஷன் வாழ்க்கையவே ரீசார்ஜ் பண்ணி ரீசார்ஜ் பண்ணி ரீசார்ஜ் பண்ணி ஓட்டிட்டு இருக்கான். இவங்க இன்னும் பெருசா என்னமோ இவங்க தான் என்னமோ குடும்பத்தை தூக்கி நிறுத்துறாங்க. ஆம்பளைகள்லாம் ஒன்றும் இல்லையா? என்னங்க, ஒரு நாள் Pattimandram முடிச்சுட்டு என் வீட்டுக்கு போகிறேன். என் வீட்டு கடைசி வீடு, என் வீதியில் ஒரு 50 வீடு இருக்கு. கடைசி வீட்டில் சாமியானா பந்தல் போட்டிருக்கு.
ஆ
என்னடா அது, அந்த பரமேசக்கா வீட்டில் சாமியான பந்தல் போட்டிருக்கு. என் பொண்டாட்டி வந்தா, ஏண்டி என்ன அந்த நம்ம பரமேசக்கா வீட்டில் சாமியான பந்தல் போட்டிருக்கு? ஏங்க நான் உங்களுக்கு நைட்டே ஃபோன் பண்ணலான்னு இருந்தால் நீங்கள் மேடையில் வந்தால் ஃபோன் எடுக்க மாட்டீங்கன்னா பண்ணல, என்னடி ஆச்சு அப்படின்னு. அந்த பரமேசக்கா மாமியா ராத்திரி கிணத்துல விழுந்து செத்து போச்சுக்கன்னா. நல்ல அம்மா வச்சேன், சரி வா போகலாம் அப்படின்ட்டு காலைல 6 மணிக்கு 2 பேரும் போகிறோம். வெளியே சேர் போட்டு தான் நான் போய் சேரில் உட்காந்துக்கிட்டேன்.
ம்
என் முன்னாடி விடு விடு விடுன்னு உள்ளே போனான்.
ஆ
போனவ கம்முன்னு தானே வரணும். அந்த அக்கா பரமேச அக்கா அழுதுட்டு உட்காந்துருக்குது, மாமியா செத்து போச்சுன்னு. என் முன்னாடி பக்கத்தில் உட்காந்துட்டு, அக்கா அக்கா பரமேச அக்கா,
கா
அக்கா உங்கள் மாமியா எப்படிக்கா செத்துச்சு? இவருக்கு எல்லாம் தெரியும், என்ன போட்டு வாங்குறா.
ஆமாம். ஆ
அதுக்கு அந்த அக்கா, ஐயா புரியுதா, ஐயா புரியுதா, எங்க அத்தை, எங்க அத்தை, எங்க அத்தை, எங்க அத்தை. உசுரோடு இருக்கும்போது அரை கிளாஸ் அரை காப்பி கொடுக்கல, செத்ததுக்கு அப்புறம் 150 ஒத்த. எங்க அத்தை ராத்திரி கிணத்துல. அதுக்கு ஏன் பொண்டாட்டி அது கேட்க அழுவுறேன். பிள்ளை கேட்க பக்கம் சிரிக்குமா உட்காந்துட்டு, அது கேட்க அழுவுறேன், நீ எல்லாம் கொடுத்து வச்சோ.
ஆ
எங்க வீட்லேயும் தான் கிணறு இருக்குது, எங்க வீட்லேயும் தான் மாமியா இருக்கிறா, ஒன்று நடந்த பாட்டு காணமேக்கா என் பொண்டாட்டி.
ஆ ஆ
அதுக்கு அந்த அக்கா ஒரு பெரிய ரகசியத்தை சொல்லுச்சு.
ஆ
பொடி லூசு, அவங்கள அவ்வளோ வாங்கி ராத்திரி 8 மணிக்கு கரண்டா போனதுக்கப்புறம் நம்ம தான் ஏற்பாடு பண்ணணும்.
ஓ
நானே 3 வாரமாக ட்ரை பண்ணி நேற்று மேட்ரு முடிச்சேன்.
கொலகாரி.
இவங்களால தான் குடும்பம் ஓஹோன்னு வாழுது. ஆமாம், இவங்களால தான் குடும்பம் ஓஹோன்னு வாழுது. என்னங்க அநியாயம்! எங்க இன்னைக்கு இந்த ஆண்களுடைய உழைப்பு இல்லைன்னா இந்த குடும்பத்தில் என்னங்க இருக்கு நான் கேட்குறேன்.
ஆ
ஆனால் ஒன்று, என் பொண்டாட்டி என்னதான் பண்ணாலுங்க, அவ எனக்கு மரியாதை தராளா இல்லையோ, அவ கட்டுற புடவை எனக்கு மரியாதை கொடுக்கும்.
ஆ
ஆமாம், அவ கட்டுற புடவை எனக்கு மரியாதை கொடுக்கும்.
எப்படி
அந்த சந்தோஷம் போதும் எனக்கு வாழ்க்கையில்.
எப்படி?
பீரோவை திறந்து அதுதான் பொத்துன்னு காலில் விழுவுது. ஆத்தா வாங்கி அடுக்கி வச்சிருக்கிறான். நான் Pattimandram பேசிட்டு வாங்கிட்டு போன சம்பளத்தை பூரா புடவையா வாங்கி அடுக்கி வச்சிருக்கிறான்.
என் பொண்டாட்டிலாம் 3 புடவை கொண்டு போய் ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சுருக்காயா.
ஏன்?
ஏன் இதில் வச்சேங்கிறேன், வெயிலுக்கு கொஞ்சம் குளு குளுன்னு இருக்கும். இப்போ அவளை பழி வாங்குறது 2 டவுசரை வச்சுட்டு வந்தேன் நான்.
அவ்வளோதான். காலையில் போனால் என்ன நடக்குன்னு தெரியல. உண்மையிலேங்க என்ன கொடுமை இன்னைக்கு. ஆண்களுக்கு எங்கெங்க சந்தோஷம் இருக்கு, எங்கெங்க மகிழ்ச்சி இருக்கு?
ஆ
என் பையன் அவன் ஃபேண்ட் எடுக்கணும்னா கீழே இருக்கிற என்னோட வேட்டி மேலே காலை வச்சு தான் ஏறி எடுக்கிறான்.
ம்
அப்பனுக்கு வீட்டில் என்ன மரியாதை பாருங்க, ஆத்தாக்காரி சொல்லி கொடுத்தது. இதில் ஆண்களுக்கு எங்கெங்க மகிழ்ச்சி இருக்கு, எங்கெங்க நிம்மதி இருக்கு? எங்கள் வீட்டு பக்கத்தில் ஒரு அக்கா கல்யாணம் பண்ணிட்டு வரும்போது 10 வருஷத்துக்கு முன்னாடி நம்ம Aishwarya மாதிரி சிக்குன்னு அழகாக இருந்துச்சு அந்த அக்கா.
ஆ
ஆமாம், கல்யாணம் பண்ணி வரும்போது Aishwarya மாதிரி இருந்துச்சு, சிக்குன்னு அழகா.
ஆ ஆ சரி.
அந்த அக்கா சீரியல் பார்க்கும். காலையில் மத்தியானம் 12 மணிக்கு ஆரம்பிச்சுன்னா நைட் 9 மணி வரைக்கும் பார்க்கும். ஆனால் பார்த்தாலும் பரவாயில்ல, சும்மா பார்க்காது.
ஆ
1/4 கிலோ மிச்சரு, அரை கிலோ காராச்சேவு, கச்சாயம் ஒரு 4, முறுக்கு ஒரு 10, இத்தனை வச்சுட்டு முறுக்கு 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 தின்னுட்டே டிவி பார்க்கும் 10 வருஷமா.
ஓ
அந்த அக்கா வரும்போது 50 கிலோ இருந்தது, இப்போ 140 கிலோ இருக்குது.
பா.
ஆமாம், வீட்டில் டோரில் இப்படி நேராக போக முடியாது, சைடாக தான் போகும் அந்த அக்கா வீட்டுக்குள்ளே.
ம்
பாவம் அந்த அண்ணன் மனுஷன். ஆனால் ஒரு நாள் அந்த அக்கா அந்த அண்ணனை பார்த்து ஒரு பாட்டு பாடிச்சு பாருங்க, அந்த அண்ணன் தலை தெறிக்க ஓடிட்டாரு.
என்ன
இப்படி டிவி சீரியல் பார்த்து தின்னு தின்னு கொழுத்து போய் ஆம்பளைக்கு சீரியல் ஆம்பளை சீரியல் வந்து பேசுறீங்களே, இது என்னங்க நியாயம்?
அன்னைக்கெல்லாம் சேலம் பஸ் ஸ்டாண்டில் ஒரு அக்கா, நீங்கள் சொல்கிற மாதிரி தான், பயங்கர வெயிட்டு.
சொல்லுங்க.
அந்த வெயிட் மிஷின் ஒன்று இருக்குது பாருங்கள், அதில் ஏறி நின்றுச்சு. வெயிட் மிஷினில் ஏறினா வழக்கமாக என்னங்க நடக்கும், லைட் எரியும், இந்த சக்கரம் சுத்தம், அட்டை வெளியே வரும், அதானே?
என் ரசிக்க வேற பார்க்க.
வெயிட் மிஷினில் ஏறி நின்றுச்சு, பல்ப்பு பீஸாக போச்சு, சக்கரம் தெரிச்சிச்சு, அட்டை ஏதோ பறந்துருச்சு. ஒருத்தன் கேட்ச் பிடிச்சி எடுத்து வந்து கொடுத்தான். அதில் போட்டிருக்கான், பின்னாடி அதிர்ஷ்டம் போட்டிருப்பான்ல, தயவு செய்து ஒவ்வொருத்தராக ஏறவும் கூட்டம் கூட்டமாக ஏற வேண்டாம்னு போட்டிருக்காங்க.
உண்மை நடுவர்களே, ஒரு பெண்ணுனால குடும்பம் மட்டும் இல்லைங்க, இந்த நாடே நாசமா போகுதுதான் உண்மை.
ஆ ஆ
ஒண்ணும் இல்லைங்க. ஒரு 5 நாளைக்கு இல்லை, ஒரு மாசம் இருக்கும். ஒரு மாசத்துக்கு முன்னாடி சென்னை போலான்னு எங்க ஊர் ஈரோடு ஜங்ஷன்ல போய் ட்ரெயினுக்கு நிற்கிறேன்.
ஓ சரி
ஈரோடு போலான்னு சொல்லிட்டு நைட்டு 8:40 ஏற்காடு எக்ஸ்பிரஸ்.
சரி.
அப்படியே தடம் ஒன்றில் நிற்கிது வண்டி. அந்த ட்ரெயினில் நான் ஏறலான்னு போனேங்க.
ம் ம் ம்
அந்த ட்ரெயின் எப்படி தெரியுமா கிளம்புச்சு?
எப்படி கிளம்பிச்சு?
பயணிகளின் கனிவான கவனத்திற்கு வண்டி எண் 6302 ஈரோட்டிலிருந்து சென்னை சென்ட்ரல் வரை செல்லும் ஏற்காடு எக்ஸ்பிரஸ் தற்பொழுது தடம் 1லிருந்து புறப்பட்டுக் கொண்டிருக்கிறது.
ஆ ஆஹா, அழகாக போயிருக்கு ட்ரெயின்.
இவ்வளோ அழகா போச்சு அந்த ட்ரெயின். கொஞ்சம் எக்கோ வச்சிருக்கேன். இப்படி அழகா போச்சு. அந்த ட்ரெயின் போய் சேலத்தில் நின்றுச்சுங்க.
ஆ
சேலத்தில் ஒரு கவர்ச்சி நடிகை ஒரு அம்மா இருந்தாங்க.
ஆ
நல்லவேளை அந்த ட்ரெயின் காரைக்கால் போல போயிருந்த பெரிய பிரச்சனையாக இருக்கும். சேலம் தான் போச்சு.
ஆ சேலம் வரைக்கும் தான். ஆ ஆ
சேலத்தில் போய் நின்றுச்சுங்க. ஒரு கவர்ச்சி நடிகை அந்த ட்ரெயினில் ஏறினாங்க.
ஏறினாங்க.
அதுக்கப்புறம் அந்த ட்ரெயின் எப்படி தெரியுமா போச்சு? ஒரு கவர்ச்சி நடிகை, அந்த அம்மா பேரை சொல்ல மாட்டேன், இல்லை வேணா அவங்களே கண்டுபிடிச்சிக்கிட்டோம். இல்லை இல்லை, கவர்ச்சி நடிகைன்னு சொன்ன, கவர்ச்சி நடிகை இல்லை. அப்போ அந்த ட்ரெயின் எப்படி போச்சுன்னு பாருங்க.
ஆ
சேலத்திலிருந்து பயணிகளின் கனிவான கவனத்திற்கு வண்டி எண் 6302 ஈரோட்டிலிருந்து சென்னை சென்ட்ரல் வரை செல்லும் ஏற்காடு எக்ஸ்பிரஸ் தற்பொழுது சேலம் சந்திப்பில் தடம் 3லிருந்து புறப்படுகிறது.
ஆ
இல்லை பயப்படாத, இன்ஜின் சவுண்டு.
என்ன என்ன?
இல்லை இன்ஜின் சவுண்டு.
ஆ அதானே டயர் பஞ்சர் ஆன மாதிரி. ஆ
வண்டி தடம் புரண்டுருச்சுப்பா.
வண்டி தடம் வந்துச்சா?
இல்லை அந்த அம்மா புரண்டு படுத்திருப்பாங்க, வண்டி தடம் புரண்டுருச்சு.
ப
இப்படி ஒரு பொம்பளை ஏறினா ஒரு ட்ரெயினே தாங்க மாட்டேங்குது, இந்த வீடு எப்படி நடுவர்களே தாங்க.
எப்படி தாங்க?
அந்த காலத்தில் பழைய படத்தில் செவாலியர் சிவாஜி கணேசன் ஒரு படம், அற்புதமான படங்க, வசந்த மாளிகை. அந்த படத்தில் என்னுடைய ரசிகை இருக்காங்களா? இருக்காங்க நினைக்கிறேன்.
இருக்காங்க இருக்காங்க, ரசிகர்லாம் இருக்காங்க.
சேலத்துலேருந்து எனக்கு ஒரு ரசிகை வந்திருக்காங்க, அதனால தான் கேட்டேன்.
ஆ ஆ
வசந்த மாளிகைன்னு ஒரு திரைப்படங்க. ஒரு பெண்ணால் ஒரு ஆம்பளை வாழ்க்கை எவ்வளோ பெரிய பணக்காரன் இருந்தாலும் நாசமாக போகுதுன்னு அந்த ஒவ்வொரு அந்த படத்தில் முழுக்க சொல்லியிருப்பாங்க. ஏன்னா சிவாஜி கணேசன் அந்த படத்தை பெரிய பணக்காரர் இல்லைங்களா, ஜமீன்தார். வசந்த மாளிகையில் அப்படியே ஃப்ளைட்டில் வருவார் பாருங்க ஜாலியா.
அந்த அம்மா இங்க இருந்ததுன்னா கொண்ட நம்ம சின்னப்பம்பட்டியில் இருக்கும். ஆமாம், வாணிஸ்ரீ. அந்த அம்மா வந்து கம்முன்னு இருக்காது, சிவாஜி கணேசனை கரெக்ட் பண்ணிடும். கலைமகள் கைப்பொருளி உன்னை கவனிக்க ஆள் இல்லையோ, சிவாஜி மேட்டரை போட்டு அவரை கரெக்ட் பண்ணிடும். உன்னை சிவாஜி கணேசன் கடன் உடனே வாங்கி சமீந்தாராக இருந்தாலும் இஎம்ஐயில் தான் வசந்த மாலை கட்டியிருப்பார்.
இஎம்ஐயில்.
ஆமாம், வசந்த மாலை கட்டிட்டு இந்த அம்மா கூட்டிகிட்டு போய் காட்டுவார். பாருமா உனக்காக ஆம்பளை போல போகிற இப்படி தான் நாசமாக போகும், இங்கே பாருமா உனக்காக எவ்வளோ பெரிய வசந்த மாலையை கட்டியிருக்கேன். கம்முன்னு இருப்பாரா சிவாஜி கணேசன்?
ஆ
அந்த அம்மா சுற்றி பாதியில் வந்து கட்டி பிடிச்சிரும். காதலை பற்றி சொன்னாங்க, சொன்னாங்களே காதல் காதல் மனைவி புதிய பறவை. ஐயா உங்களுக்கு தான் புதிய பறவைன்னு ஒரு படம், சிவாஜி கணேசனும் கன்னடத்து பையன்களி சரோஜா தேவி நடித்த படம்.
ம்
அந்த படத்தை இந்த அம்மா சிவாஜி கணேசனை நம்ப வச்சு இதே மாதிரி தான் ஏமாத்திரும். லவ் பண்றேன் லவ் பண்றேன்னு அந்த அம்மா ஏமாத்தி விடும். அப்ப சிவாஜி கணேசன் கேட்பாரு,
ம்
கேட்பாரு சிவாஜி கணேசன், ராதா என்னை ஏமாத்தர் கொடுக்காத காதல்கிற புனிதமான வார்த்தை தான் கிடைச்சதா? சொல்லு ராதா சொல்லு. இல்லே இல்லே இல்லை, என்னை மன்னிச்சிருங்க கோபால், என்னை மன்னிச்சிருங்க. நான் நடிக்கத்தான் வந்தேன் கோபால், நடிக்கத்தான் வந்தேன். வந்த இடத்திலே காதல் பெருசா கடமை பெருசான்னு பார்க்கும்போது உங்க காதல் முன்னாடியே கடமை தோத்திருச்சு கோபால், தோத்திருச்சு. என்ன மன்னிச்சிருங்க கோபால், என்ன மன்னிச்சிருங்க. சிவாஜி கணேசன் போய் சுடுகாட்டில் நின்னுக்குவார்.
ம்
எனக்கு ஓரிடம் வேண்டும். கஷ்டப்பட்டு ஒரு பொம்பளைய காதலிச்சா நம்ம நிலைமையெல்லாம் சுடுகாட்டில் பண்ணி இப்படி தாங்க பாடணும். அதுதான் உண்மை. ஒரு குடும்பத்தினுடைய வளர்ச்சிக்கு பெரிதும் காரணமாக இருப்பது ஆண்கள் தாங்க. இன்னும் ஒன்னே ஒன்று ஐயா, இன்னும் ஒரே ஒரு செய்தி சொல்லியிருந்த மக்களுக்கு, ஏன்னா இவ்வளவு பெரியவங்க, இவ்வளவு ஐயா, இவ்வளவு குழந்தைங்களா ரொம்ப ரசிச்சு பார்க்குறாங்க, இவங்களுக்காக ஒரே ஒரு செய்தி சொல்றாங்க.
ஆ
ரத்த கண்ணீர்னு ஒரு படம் அண்ணா பார்த்துருக்கீங்களா? ரத்த கண்ணீர் நடிகவேல் எம் ஆர் ராதா நடிச்சது. உண்மையிலே அது படம் இல்லைங்க, பாடம். ஒவ்வொரு இளைஞனும் பார்த்து கற்றுக்கொள்ள வேண்டிய பாடம். பார்க்கலன்னா இளைஞர்கள் கண்டிப்பா பாருங்க. அதுல எம் ஆர் ராதா வெளிநாட்டில் படிச்சுட்டு ஊருக்கு வருவார். ஊருக்கு வருவார். வந்து நம்மள மாதிரி ஏழை மக்கள் விவசாயிகள்லாம் உட்காந்துருப்பாங்க.
ம்
அந்த கூட்டத்தில் வாங்க பாலு மோகன் பேசுங்க பேசுங்கம்பாங்க. அப்போ அந்த ஆளுக்கு என்ன லொல்லு தெரியுங்களா? எப்படி பேசுவார் தெரியுமா அந்த கூட்டத்தில்? லேடிஸ் அண்ட் ஜென்டில்மேன், நான் பேசுகிற இந்த கூட்டத்துக்கு சீமான்களும் சீமாட்டிகளும் வருவாங்கன்னு எதிர்பார்த்தேன். ஆனால் வந்து லாபாஸ் மேலை நாடுகளில் மேலை நாட்டு தொழிலாளிகள் அப்படி இருக்கிறார்கள், நீங்கள் இப்படி இருக்கிறீர்கள், இது உங்கள் தலைவிதி. தெனாவிட திமிரா பேசுவார். ஆனா அந்த ஆண்மகனுக்கு ஒரு பிடிக்காத ஒரு பெண்ணு, ஒரு ஹரிக்காத ஒரு பொண்ணை பிடிச்சி கல்யாணம் பண்ணி வச்சிருவாங்க. அந்த பொண்ணை பிடிக்காத அவருக்கு வேற ஒரு பக்கம் போயிடுவாரு.
ஆ
அவருடைய வாழ்க்கையே திசை மாறி போயிடும். வேற ஒரு பெண்ணை தேடி போயிடுவாருங்க. அவருடைய வாழ்க்கையே திசை மாறிடும். அப்பத்தான் 10 ஆஸ்கார் விருதை கையில வாங்கிட்டு 2 கையிலையும் குஷ்டம் பிடிச்சி டிச்சுக்குள்ள படுத்திருப்பாருங்க. அப்பதான் அந்த ஆண்மகனுக்கு வாழ்க்கைனா என்னன்னு தெரியும். அப்போ ஒரு பாட்டு கொடுத்துருப்பாங்க தெரியுங்களா எம் ஆர் ராதாவுக்கு? நல்லா தான் கை தட்டுங்க.
நல்லா நல்லா கைத்தட்டு கொடுங்க அவர் கைது.
ஒரு பெண் சரியாக தன்னுடைய வாழ்க்கை துணை அமைய விட்டால் ஒரு ஆண்மகனுடைய கதி இதுதான். அதுதான் நாங்கள் சொல்ல வர நடுவர் அவர்களே.
ம்
என்றைக்குமே ஒரு குடும்பத்தினுடைய மகிழ்ச்சிக்கும் நிம்மதிக்கும் பெரிதும் காரணமாக இருப்பது, இன்னும் அரைப்பக்கம் பேச வேண்டியது இருந்தாலும் காலத்தின் அருமை கருதி ஆண்களே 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 என்று நீங்கள் நல்ல தீர்ப்பு தர வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொண்டு என்னுடைய இளைஞனுக்கு ஒரு சாபத்தீடுங்க. நிம்மதியான இருக்க வேண்டிய வயசுல, நிம்மதியா இருக்க வேண்டிய வயசுல பொண்டாட்டியை தேடுறதும், பொண்டாட்டி வந்ததுக்கு அப்புறம் நிம்மதியை தேடுறதும் எங்களுடைய ஆண்மகனுடைய சாபத்தீடு என்று சொல்லி வாய்ப்பளித்தமைக்கும் வாய்மொழி கேட்டமைக்கும் கைகளை தட்டிய நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன்.
ஆ.
நன்றி, வணக்கம்.
உள்ளூர் செய்திகள் உங்கள் விரல் நுனியில். 200 கோடி பார்வையாளர்களை கடந்த king 24x7 ஊடகம் செய்தி, பொழுதுபோக்கு, உடல் நலம், தன்னம்பிக்கை, வேலைவாய்ப்பு, சினிமா செய்திகளை படிக்கவும் பார்க்கவும் பரவசப்படுத்தவும் ஒருங்கிணைந்த செயலியை அறிமுகப்படுத்துகிறது. Download King 24x7.